மாதிரிதான் யூடியூப் ட்ரெண்டிங் ஸ்டார் செல்லக்குட்டி தமிழ்நாடு திரைப்பட விநியோக சங்க தலைவர் கே ராஜன் சார் அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன் இவரோட ஸ்பீச் எனக்குமே ரொம்ப பிடிக்குங்க நல்லா தமிழ் பேசுவ ஆனால் இதில் நாற்பது சதவீதம் இங்கிலீஷ் கலந்து கலந்து பேசியிருக்க தமிழ் மகளே அழகிய தமிழ் மகளே தமிழே பேசு நல்லா வருவேன் உன் அழகை போல தமிழும் மிக அழகானது அந்த பேரெல்லாம் சொல்லி அவளை மாட்டி விடாதுங்க அதான் யூடியூப் ஆயிடும் நமக்கு வந்தோம் அந்த ட்ரெண்டிங்கே நமக்கு வான அடி கண்டை கண்டன்ட் என்னன்னு சொல்கிறாங்க ஆறு கண்ட் போயிடுற வாழாச்சு எங்கே இருக்குமே தெரில ஆறு கண்ட் வைகோ கத்தனா கண்டெய்னர் கண்டெய்னர்னு காணும் அப்புறம் நம்ம கண்டெய்டரை பற்றி எங்கே கண்டுக்க போகிறாங்க அதோ ஒரு கண்டெய்னரை காட்டி அது ஆந்திராவில் பேங்க்கில் வந்தது அப்படின்னு போட்டு விட்டானுங்க அவங்க நினச்சா என்ன ஒன்றா பண்ணுவாங்க அது போட்டோம் எங்கள் ரங்கராஜன் சார் படத்தில் எந்த கான்ட்ரவர்சியும் வரக்கூடாது ஏன்னா அவர் தமிழ் பண்பாடு காத்த தலைமகன் இயக்குனர்களில் அருமை சகோதரர் ரவிக்குமார் கூப்பிட்டார் பேசினார் அவர்கிட்ட அஸ்டன்டாக ஒர்க் பண்ணன் ரவிக்குமார் படம் பாருங்கள் பண்பாடு கலாச்சாரம் எங்கேயாவது சதைவு இருக்கான்னு பாருங்கள் அதுபோல் ரங்கராஜன் சார் மதர் லேண்டுக்கு மூணு படம் பண்ணார் மூணுமே சூப்பர் சூப்பர் ஹிட்டு இன்னும் அவர் படம் பண்ணும் படம்லாம் ஹிட்டு சாங்ஸ் அப்படி தேர்ந்தெடுப்பார் டைட்டில் பூரா தமிழ் தமிழ் டைட்டில் தான் வரும் இது கூட கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் அருமையான அற்புதமான தமிழ் டைட்டல் கொஞ்சம் காதல் இது பெரிய மோதலாக கொஞ்சம் மோதலாக இருக்கும் கொஞ்சம் அதிலே மோதல் இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் அவர்கிட்ட இருக்காது நம்ம தாய்மார்கள் பாட்டி தாத்தா குழந்தைகள் என் பேர பிள்ளை பேத்தி எல்லாரும் உட்காந்து பார்த்து ரசிக்கலாம் கே எஸ் ரவிக்குமார் படங்கள்லாம் பார்த்துருக்கோம் செல்லமணி படங்கள் பார்த்துருக்கோம் கொஞ்சம் கூட விரசம் கூட கம்மியாக இருக்கு விரசமே இருக்காது கவர்ச்சி வேணும் கவர்ச்சி வேணும் அதுக்குன்னு சில ஆடியன்ஸ் அது கொஞ்சம் அது கூட நாகரிகமா ஐயோ பாவி படமா எடுத்தான்னு திட்ட அளவுக்கு இருக்காது ரொம்ப அற்புதமான ஒரு டைரக்டர் வெற்றி பட ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ணியிருக்காரு ஸ்ரீகாந்த் அழகான ஒரு ஹீரோ எனக்கு ஒரு ஆறு மாதமாக நான் ஒரு பதினைஞ்சி ஆடியோ ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டேன் ஹீரோ ஹீரோனி இருக்கவே மாட்டாங்க மேடையில் டைரக்டர் பாவம் ப்ரொடியூசர் பாவம் எங்களை போல் ஆளுங்க நம்ம ஆர்வி உதயகுமார் பேரரசு சார் பாகியராஜ் சார் செல்லுமணி இப்படித்தான் பண்ணி அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் முடிப்பாங்க ஹீரோ ஹீரோயினையும் அதிகமாக வர மாட்டாங்க சிலர்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அவருக்கெல்லாம் நன்றி அதில் ஸ்ரீகாந்துக்கும் அந்த ஹீரோயினி நல்லா அழகாக இருக்கீங்கம்மா நல்ல காலம் நல்ல படம் அற்பயார் படம் ரங்கராஜ் சார் ராசி மிக்கவர் நிச்சயமாக அந்த படம் பெருசாக ஓடும் ஏன்னா தமிழ் பண்பாடு இருக்கிற அழை ரவிக்குமார் செல்வகு செல்வமணி கே ரங்கராஜன் இன்னும் இருக்காங்க சில டேரக்டர் இருக்காங்க தமிழை காப்பாற்றுபவர்கள் அவங்களாம் நல்லா இருக்கணும் என்று நான் பணியோடு வேண்டி நான் இப்போ ஒரு ரெண்டு படம் சொல்கிறேன் அது குற்றமாக எடுத்தாலும் சரி குறையாக எடுத்தாலும் சரி நான் ஒரு தமிழனா அந்த படத்தை பற்றி சொல்கிறேன் நீங்கள் தீர்மானிச்சிங்க இப்போல்லாம் இந்த குத்து பாட்டு அந்த பாட்டு டான்ஸுக்கு ஒரு பதினஞ்சு இருபது டான்ஸஸ் போடுறாங்க கேர்ள்ஸ் அது பாவாடை தைக்கிறதுக்கு மூணு மீட்டர் வந்து தேவைப்படும் மூணு மீட்டர் பாவாடை எடுத்து ஏழு இடத்துல கிழிச்சிடலாம் கி கிழி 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 கிழித்து அதை கட்டி விட்டால் அந்த பாவாடை அது பாவம் ஆடையது அது பாவாடை அல்ல பாவம் ஆடை இப்போ நிறைய படத்தில் நம்ம ஜெய ஜெயிலர் தமணான்னு ஒரு தங்கச்சி பாவம் அந்த பாட்டு விட்டு விட்டா எது கொடுத்தாங்கன்னு தெரியல எல்லாருக்கும் அப்படி ஒரு நாகரீக கலாச்சாரம் அது கவர்ச்சி ஆகுங்க கவர்ச்சி இருந்தது ஒரு உடை தொடை வரை அது கூட என்ன சார் அதை கூட நாகரிகமா பண்ணியிருக்கீங்க இவர்தான் தமிழர் இவர்தான் தமிழுக்கு வழிகாட்டி திரைத்து வழிகாட்டி இன்னொரு படம் பார்த்தேன் சார் இப்போ சமீபமாக ஒரு வாரத்துக்குள்ள ஒரு படம் நல்லா இல்லை இல்லை ஒரு படம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கேன் அந்த தம்பி டைரக்டர் அழகே இல்லை டிராகன் காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா காலேஜை கட்டடிச்சிட்டு தேட்டரில் இருக்கான் சார் அந்த படம் தான் பார்த்தேன் இன்னொரு படமும் தான் பார்த்தேன் அந்த படத்தில் ஒரு ஹீரோ அது வேலை வெட்டி இல்லாத பையன் அப்பா அம்மா அவனை கல்யாணம் பண்ணான்னு நினைக்கிறாங்க சொல்கிறாங்க அவன் கிண்டல் பண்ணுறான் வற்புறுத்தி ஓகே சொல்லிடுறாங்க அப்போ பெண் பார்க்குற வீட்டுக்கு போகிறான் அந்த மா மன பெண் இல்லை பார்க்குறான் அவன் வெறுப்பாக பார்க்குறான் வேண்டே வேண்டாம் மேரேஜ் கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த பொண்ணு வருது பொண்ணு பார்த்த உடனே பார்த்தா அது எடுத்தோடன டே என்னடா இங்கே வந்திருக்கிற அப்படின்னு கேட்டது கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு சரி பரவாயில்ல அப்போ பழக சின்ன வயசில் பழகன்னே போடா வாடான்னு பேசியிருப்பாங்க ரைட் இப்போ அவனுக்கு கொஞ்சம் ஆசை பண்ணிக்கலாம் போல அடுத்த நாள் அவளை நம்ம ஹோட்டலில் மீட் பண்ணலான்றாங்க அடுத்த நாள் ஹோட்டலில் உட்காந்தாங்க ரவி ஒரு நாள் கூட உங்கள் படத்தில் இப்படி பார்த்ததில்லை ரவி ரங்கராஜ் சார் ஓட்ட உட்காந்து ஒரு பா நடுவில் இவங்க ரெண்டு பேரும் நடுவில் ஒரு பிராந்தி பாட்டல் பிராந்தி இவ்வளோ பெரிய நீளமாக இருக்குது தேடி கண்டுபிடிச்சி ரெண்டு கிளாஸு அந்த பிராந்தி பாட்டல் பிராந்தி பாட்டில் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு ஹீரோயினை உடைச்சி பிராந்தி ஊற்றுறான் அவன் வேணாங்கிறான் அடைய குடுறான் குடிச்சிட்டு இவ ஊற்றி இவ குடிக்கிறான் தமிழ்நாட்டில் இந்த நாட்டில் இப்போ நாலு நாளைக்கு முன்னால் ஒரு செய்தி படித்த மூணு காலேஜ் கேர்ள்ஸ் மூணு படிக்கிற பெண்கள் இப்போ முன்னா கூட செய்தி ஒரு அஞ்சாறு வருஷமாக இது பெருசாக வந்துக்கிட்டு காலேஜ் கேர்ள்ஸ் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு ஒரு தாத்தாவாக மனம் நொந்து போய் சொல்கிறேன் இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதே பெண்கள் தான் தாய்மார்கள் தான் ஆம்பளை எக்கேடு கட்டால் கூட பெண்கள் நல்லா இருக்கிறதால்தான் குடும்பங்கள் வாழுது தமிழ் குடும்பம் மட்டும் இல்லை உலகத்தில் எல்லாமே ஆக அப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு பிராந்தியை ஊற்றி டேய் குடிதா இவ குடிக்கிறா ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க இது எந்த பண்பாட்டை சேரும் அப்புறம் என் மேலே என்ன கோவம் என்ன கோவம்னு டைட்டிலுக்கு வச்ச என்ன பிரயோஜனம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் மக்களுக்கே என் மேலே தான் கோவம் மக்களுக்கே மேலக்கும் பண்ண படமெல்லாம் அப்பனை கிண்டல் பண்ணுறது அப்பனை கேவலப்படுத்துறது வர்ற இளைஞர்கள்லாம் எப்படி சார் நல்லா ஒழுங்கா வருவான் இப்படி எனக்கு ஒன்றும் இல்லை கொஞ்சம் நகைச்சுவாக ஏதோ பண்ணலாம் ஆனால் சமுதாயம் கெட்டு போகிற அளவுக்கு தயவுசு வேண்டான்னு வேண்டுகோளாக வைக்கிறேன் நான் யார் முறையும் கொட்டேன் நீ சிரிக்காத ஓரத்தை இங்கிலீஷில் பேசிட்டு நீ சிரிக்கிற பெண்ணால் நல்ல பெண் நல்ல தமிழ் மகள் என் அருமை சகோதரர்களே எங்கள் சகோதரர் கே ரங்கராஜனுடைய இந்த அற்புதமான விழாவில் நல்லவர்களெலாம் வந்திருக்கீங்க வாழ்த்த இந்த படம் நல்லா போகுது சார் சார் மக்கள் நல்லா இருக்காங்க சார் மக்கள் நல்ல படங்களை பார்க்க நல்லா இருக்காங்க சார் பெரிய ஹீரோ நடித்த படங்கள்லாம் போயிடுச்சு சார் இந்த ஒரு வருஷத்தில் பல படங்கள் யாரும் சொல்ல ஆனால் புது நடிகர்கள் சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கு சார் டாடா குட் நைட் நிறைய படம் நிறைய படம் புது டைரக்டர் அவ்வளோ விஷயங்கள் அற்புதமாக சொல்கிறான் பெருசாக பெருசெல்லாம் கிடையாது கதைகளை சொல்லியிருக்காங்க கதைகள் கிராமத்தில் இருக்குது சார் கதை ரவிக்குமார் கிட்ட கிழங்க செல்லுமணி ரங்கராஜன் சார் நம்ம தெருவில் இருக்குது சார் கதை நம்ம வீட்டில் இருக்குது சார் கதை நீ எங்கே ஃபாரின்லாம் போய் தேட வேண்டாம் சார் தமிழ் பண்பாடு கெடாமல் கலாச்சாரம் சீரழியாமல் நம்முடைய பெண் குழந்தைகள் கெட்டு போகாமல் இந்த கதைகள் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை செய்தவர்கள்தான் கே ரங்கராஜன் ஆர்கே செல்லுமணி என் அன்பு சகோதரர் ரவிக்குமார் போன்ற பல இன்னும் டேரக்டர் இருக்காங்க நான் எல்லாரையும் குறை சொல்ல ஆக ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க நல்லது நினைத்து தமிழும் தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் தமிழ் குடும்பங்களும் மேலும் செழிக்க வேண்டும் நாகரிகம் மலர வேண்டும் உலகத்தில் சிறந்த பண்பாடு மிக்கது தமிழ் தமிழ் பண்பாடு ஆகவே அந்த தமிழ் பண்பாடை வாழைப்போம் கொஞ்சம் காதல் இந்த கொஞ்சம் மோதல் மிகப்பெரிய வெற்றி பெற்று டைரக்டர் மீண்டும் நிறைய படங்கள் பண்ணணும் பல தயாரிப்பாளர் வாழ வைக்கணும் ஏன்னா அவர் தயாரிப்பாளர் நம்ம ரவிக்குமார சொல்லுவாங்க சௌத்ரி படங்கள்லாம் ஷூட்டிங் வெளியூர் போனால் அவர் ஒரு கணக்கு போட்டு பணம் கொடுத்துருவாராம் கேள்விப்பட்டது அது உண்மைதான் கிட்ட பணம் கொடுத்துருவார் இவர் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கணக்கு போட்டு மீதி பணம் கொடுப்பாராம் சார் பல டைரக்டர் ஊழ விற்று வாங்கிட்டு போயிடுவாங்க அது சிலர் ஆனால் நம்ம ஆளுங்க தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும் என்ற எண்ணத்தோடையே டைரக்ட் பண்ணுற டேரக்டர்கள் இங்கே உட்காந்துருக்காங்க சினிமா வாழும் என்னுடைய ரமேஷ் கண்ணா என்னை சொல்லலை அருமை ரமேஷ் கண்ணா நம்முடைய அங்க கழக எங்கள் சச்சு பாசம் மிக்க ஒரு சகோதரி திரையுலகில் ஒரு அவ்வளோ அன்பு எங்கேயோ நிற்கிறேன் ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் பார்த்து ராஜன் சார் அது குடும்ப பாசம் சினிமா பாசம் இந்த பாசமும் நேசமும் நெருங்கி இருக்கிற போது சமுதாயம் மலரும் இப்படிப்பட்ட நல்ல திரைப்படங்கள் வர வேண்டும் என்னுடைய கேமராமேன் ஊடக நண்பர்களே இந்த படம் நல்ல படம் அதனுடைய கேமரா ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா அற்புதம் இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் மியூசிக் டைரக்டர் நான் இருபது வருஷத்துக்கு முன்னாலே என் படத்தில் போட்டேன் அஞ்சு பாட்டு ஆர்கே எங்கள் செல்லோமணி நான் தான் வரும் அவர் பேர் வரணும்னா எங்கள் ஆர்கே செல்லோமணி பேர் தான் நினைச்சேன்னா அந்த சுந்தர் வரும் உணர்ச்சிகள்னு ஒரு படம் கமல்ஹாசன் நடித்த உணர்ச்சி வேற அது பயங்கர உணர்ச்சி எங்க ரவிக்குமார் சிரிக்கிறார் அற்புதமாக போட்டார் சார் அஞ்சு பாட்டு படம் சரியாக போகல இல்லைன்னா அவர் பெரிய மியூசிக் டைரக்டர் சிக்கனமாக அவர் வீட்டுக்குள்ளேயே ரெக்கார்டிங் தியேட்டர் சார் சிக்கனமாக பண்ணி கொடுப்பார் சிக்கனமாக பணம்னு கேட்க மாட்டார் ஆனால் நான் முதல்லே கொடுத்துருவேன் சைந்தவிய சைந்தவிய இந்த படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணும் முதல் பாட்டு என்ன அப்புறம் மாலதி லட்சுமி ஸ்வதி மனோரமா ஆட்சிக்காக மனோரமா ஆட்சி ஒரு பாட்டு பாட வச்சார் கண்ணீர் விட அவ்வளோ பெரிய அற்புதமான டேரக்டர் இன்னும் நேரம் வரல அவருக்கு இன்னும் நேரம் வரல வரும் இந்த படத்தின் மூலம் எங்கள் ரங்கராஜன் மூலமாக அவருக்கு நல்ல நேரம் வரும் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் தமிழக மக்கள் நெஞ்சத்தில் கொஞ்ச வேண்டும் பெரிய வெற்றி பெற வேண்டும் தயாரிப்பாளர் மாணிக்கம் இந்த படத்தின் மூலமாக மேலும் பல படங்கள் தயாரித்து தமிழ் திரையுலகை வாழ வைக்க வேண்டும் நன்றி வணக்கம் இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க டிஎம்டி சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்